ஆனந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வோ இத்யா நாம் கிரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவார நமஸ்காரங்கள் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான காலகட்டத்தில் அதாவது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி விஸ்வாச வருஷம் பார்த்தாலேனால் திங்கட்கிழமை சனி அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம் சோமவார பிரதோஷ காலம் மிகவும் வசந்த காலம் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பதத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் சரி முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை தெரிவித்துக்கொள்ளலாம் நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் ஜமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம் சனி பகவானை வணங்கிக் கொள்ளும் சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லோமேயானால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது ஆயுள் காரகன் அதை தவிர உங்களுடைய வேலை அதை தவிர உங்களுடைய பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் காரகத்துவத்தை கொடுக்குறார் அது தவிர உங்களுடைய தொழில் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் நோய்வாய்ப்படுதல் அது தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆறுது அசிங்கப்படுறது அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது முடிஞ்ச முடிஞ்சவர்களும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம் இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனீஸ்வரனால் வந்து போராளி குணம் வரும் உங்கள் பின்னாடி வந்து மக்களினுடைய செல்வாக்கு அதிகமாகும் சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினச்சா யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசா புக்திகளில் தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து பெரிய இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்குறோம் இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய க செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனிடைய காரகத்துவம் நல்லபடியாகவே அமையும் கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக பயப்படுத்தக்கூடும் வசியப்படுத்தக்கூட கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் போராளி குணம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தன்மையை விளம்ப எடுத்து வெளியே கொண்டு வருவார் இதன் மூலியமாக பார்த்தாலே ஆனால் எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ போரா இந்த லோயர் மாஸில் அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக

அப்படி இல்லை சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு சனியை சனியை வைக்கிறதுனால பார்த்த ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்காடுறது அதை தவிர வந்து மக்களின் செல்வாக்களை அது அதிகமாக பெறுறது மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மக்களால் போற்றப்படக்கூடியவர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போராளி குணம் அதிகமாக இருக்கும் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும் சரி இந்த சனி வந்து எந்தெந்த க விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதை தவிர சிறுநீரக பிரச்சனை அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள் அதாவது கழிவு பாதையில் வரக்கூடிய உபாதைகள் கிட்னி ப்ரா ப்ராப்ளம் அதை தவிர வந்து இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது எலும்பு தேய்மானங்கள் அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது முக்கியமான கிரகம் சரி இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது பொதுவாகவே சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான் லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் சோம்பேறி அதிகமாக இருக்கும் பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சின் மூலியமாகவே பிரபல்யமாக கூடியவர்களாக இருப்பார்கள் சட்டம் ஒழுங்கு எல்லாம் ஆட்சி உச்சம் பெற்றவங்களுடைய பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இப்போ சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த வக்கர நிவர்த்தி அடைவதனால என்ன இவ்வளவு நாளாக அவருடைய வேகம் கம்மியாக இருந்தது அதன் மூலியமாக பலன்களும் கம்மியாக இருந்தது இப்பொழுது அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத காலம் தான் வந்து இருக்க போகிறார் அதற்கு பிறகு அவருக்கு சனி பெயர்ச்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருது அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார் ஏன்னா சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம் துலாத்தில் உச்சமாக இருக்குது அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவு கோல் வச்சிருப்பாங்க அது வந்து ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும் துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அதனால் வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது எடுத்துக்கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நல்லதுக்கு நல்லதை கொடுக்குறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியினுடைய வேலை அதனால் சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை நீங்கள் செய்த தர்மம் அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார் யார் யாருக்கெல்லாம் ஏழரை சனி அஷ்டமசனி அர்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கும் அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அதனுடைய பிரச்சனைகள் என்ன அது எப்படி எப்படிலாம் மாற்ற மாற்றங்களை உங்கள் வாழ்வில் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரி இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன ஒருவேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுவோம் அதாவது சனிக்கிழமை அன்றைக்கி சனிக்கிழமை அன்றைக்கி காகத்துக்கு ச சுடசாதம் வைங்கும் குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சுட சாதம் காகத்துக்கு வைங்க சனிக்கிழமை எள்ளு விளக்கு போடுங்க யாருக்கு சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க ஒரு எட்டு எள்ளு விளக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம் எட்டு பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள் காகத்துக்கு உண்டானது சாதம் வைக்கிறது காகத்துக்கு உண்டான வடிச்ச சாப்பாடு புதுசா புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம் தோல் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது அது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த கால் இது இல்லாமல் பேரலைஸ் ஆகிருக்கிறவா கால் ஊனமுற்றவர்கள் அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணுறதுனாலும் பண்ணுங்க சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேனா நல்லெண்ணெய் கொடுக்கலாம் தயிர் சாதம் கொடுக்கலாம் கருப்பு துணி கொடுக்கலாம் அதை தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம் அதை தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது தோல்னால் இந்த லெதர் ஷூஸு சாக் லெதர் பர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம் லெதர் பேக் கொடுக்கலாம் லெதர் கோட் கொடுக்கலாம் லெதர் கிளவுஸு கொடுக்கலாம் அதை தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள் அதாவது வீடு இருக்கிறவர்கள் அதை தவிர வந்து அந்த சுவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கிறது மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும் இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னு ஆணி அந்த மாதிரி சுத்தி உளி இதெல்லாம் வாங்கி தானமா சனிக்கிழமை கொடுக்கலாம் நல்லெண்ணெய் தானமா வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா சனி பகவான் கும்பராசியில் இருக்க கும்பராசியிலிருந்து இருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்தில் உடும் அதாவது ஏழாம் இடம் ஏழாம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது விச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்குறாரு இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் படக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய வித்மகே சாயா புத்திராய தேமகி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாத்து அப்படின்றத ஒரு எட்டு தரம் ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லிடுவாங்க நான் என்னுடைய யூடியூப் சேனல்லேயும் வந்து அதை லிங்க் போடுறேன் போடுறேன் பாருங்கள் அதை பார்த்து எட்டு தரம் சொல்லிடுவாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல் நிச்சயமாக கரைந்து போகும் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் உங்களுக்கு ஜோதிடத்திற்கு அதாவது அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் அப்படின்னா ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்னு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை போட்டு அவங்களுடைய டிஸ்கஷன் பண்ணுறேன் நிறைய பேர் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனவாடெல்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமே ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் நினச்சிட்டு இருப்பா ஆனால் மிதுன ராசி மிருகசீரிஷத்தில் இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லையும் சரி நட்சத்திர பாதங்கள்லையும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இதனால் வந்து உங்களுக்கு இப்போது நல்ல தசை நடக்கிறது நினச்சிட்டு இருப்பீங்கோ தசை ஒன்றும் கை கொடுக்காது பெரிய பிரச்சனையில் மாற்றிட்டு இருப்பீங்க சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்ர நிவர்த்தியினுடைய பலன்களை பார்க்க மேத்தூர்னோம் மிருகசீரிஷம் திருவாதரை புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி இப்போ சனி வக்ர நிவர்த்தி அதாவது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலாம் உண்டான காலகட்டம் கும்பத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து சனி வக்கர நிவர்த்தி ஆறு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் புதன் ராசி அப்படின்றதுனால கண்டிப்பாக மிதுன ராசியின் அதிபதி புதன் அதனால கண்டிப்பாக வந்து சோ சனியை பொறுத்தவரும் ஒரு நல்ல ஏற்றமான நட்பு வீடாகவே இருக்கும் இருப்பினும் அவர் எட்டு ஒன்பது இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி அப்படின்றதுனால ஒரு அளவுக்கு தான் அவரால் நன்மை செய்ய முடியும் ஒரு அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்து தான் இருப்பார் இருப்பினும் ஒன்பதாம் ஆதிபத்தியத்திற்கும் அவர் வந்து ஒன்பதாம் ரா ராசிக்கும் அவரை அதிபதின்றதுனால உங்களுக்கு திடீர் விஷயங்கள்ல மாற்றங்கள் திடீர் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றங்கள் இதெல்லாத்தையும் கொடுப்பார் இந்த சனி வக்கர நிவர்த்தியில் பார்த்தா ஒன்பதாம் இடத்துலையே சனி பகவான் இருக்கார் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு பார்க்குறவாளுக்கெல்லாம் சிறு சிறு தடங்கள் வரும் அதாவது மேல் படிப்பு படிக்கணும்னு பார்க்குற பார்க்குறவாளுக்கு சிறு சிறு தடங்கள் வரும் எந்த ஒரு காலேஜோ யூனிவர்சிட்டியோ போட்டு அதில் கிடைக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கைக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா அது கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு அதுக்கு வந்து உங்களுடைய இது வந்து தசா புக்தியும் கை கொடுக்காமல் போச்சுன்னா ரொம்பவுமே மோசமாக போகும் நீங்கள் நினைக்கிறது வந்து ஒரு டாப் டுவெண்ட்டி காலேஜஸ் பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி காலேஜஸ் தாண்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவை கொடுப்பார் வெளிநாடு போய் படிக்க வேண்டிய விஷயத்தில் சற்று த பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் அதை தவிர மூணாம் இடம் அதை தவிர ஆறாம் இடம் இதையும் பார்க்குறார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால சிறு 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 முயற்சிகளில் பின்னடைவு வரும் அதை தவிர பார்த்தா முயற்சிகள் பின்னடைவு வந்தாலும் அந்த முயற்சிகளில் நிச்சயமாக வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது ரீஸ்ட்ரக்சரிங்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி ஒரு ஒரு முயற்சிகளிலும் ஒரு ஒரு தடைகளிலும் நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்பட்டு நிச்சயமாக வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து முயற்சி ஸ்தானத்தில் சனி பார்க்குறதுனாலேயும் அந்த இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் தடங்கள் கொஞ்சம் இருந்தாலும் த இளைய சகோதரர்களோட சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு காது சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த பாட்டு பாடக்கூடியவர்களுக்கு ப பிரச்சனை இருக்கும் கவிதை எழுத்து கலைஞர்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எழுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு கம்யூனிகேஷன் விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தா ஆறாம் இடத்தையும் சனி பகவான் பாக்கிறார் ஆறாம் சொல்லக்கூடியது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம் அந்த இடத்த சனி பாக்கிறார் அப்படின்னும்போது போது சற்று பின்னடைவு இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தலையானால் கடன்லாம் வந்து கடன் எல்லாமே நிச்சயமாக முடியக்கூடிய வாய்ப்பு உண்டு கடனை வந்து திருப்பி கொடுங்கன்னு கேட்காத அளவுக்கு இருப்பாங்க இப்போது ஏன்னா ஒரு பக்கம் பணம் அதிகமாக வரும் நீங்களே கடன் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சு கொடு முடிக்க விடக்கூடிய காலமாகவும் அமையும் இந்த காலகட்டத்தில் சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால கண்டிப்பாக எல்லோரும் முன் வந்து உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க அது தவிர கடன் கொடுத்தவங்க இவ்வளோ நாள் உங்களை வந்து ப்ரெஷர் பண்ணி கடன் திருப்பி கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்க வந்து பொறுமை காப்பாங்க கண்டிப்பாக நீங்க கொடுத்துருவீங்கன்ற ஒரு நல்ல நம்பிக்கையும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு இதவரை பார்த்து இல்லையானால் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு போட்டியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் ஏன்னா எட்டாம் அதிபதியே ஒன்பதாம் அதி இடத்துல இருக்க தொழில் ஸ்தானாதிபதி அதாவது ஜீவன ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு ஆனா ஜீவன காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி ஆட்சி பெற்று ஒன்பதாம் இடத்துல நாட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் இருந்து பணம் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இன்டர்நேஷனல் கரன்சியில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குற வாழ்க்கு சிறு சிறு தடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சில் நிதானமாக இருங்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் இருக்கும் இளைய சகோதரர்களோட பிணக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எழுத்து கவிதை கட்டுரை எழுதுகிற வாழ்க்கு கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சிகளில் சிறு பின்னடைவிற்கும் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர பணம் வந்து இந்த கடன் கேட்க போராடத்துல நிச்சயமாக கடன் கிடைக்கும் பணம் கடன் கொடுத்து உங்ககிட்ட இருந்து வாங்கணும்னு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சுமூகமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையும் அதுவும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இன்ஜினியரிங் செக்மெண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்ல இருக்கிறவங்க எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்ல இருக்கிறவங்க ஆர்ட் டைரெக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்க இருக்கக்கூடிய காலம் ஏன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த காலகட்டத்தில் கடன் யார்கிட்ட நீங்க கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க சரி இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை போய் சேவிச்சுட்டு வாங்க இந்த சனி பகவான் பொழிச்சலூரில் போய் சேவிச்சிட்டு வர்றது அங்கே வந்து மாங்காய் தானம் பண்ணிட்டு வாங்க மாங்காய் வந்து சனி பகவானுக்கு உண்டான ஒரு அதாவது காய் கனி வகைகளில் சனி பகவானுக்கு உண்டான காய்னு சொல்லக்கூடியது அதனால் மாங்காய் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்து சனி பகவானால் ஏற்படக்கூடிய வந்த வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக விலகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டமான வக்கர நிவர்த்தி ஒரு பெரிய ஏற்றமான காலமாகவும் நிச்சயமாக அமையும்